வணக்கம். இன்னைக்கு நாம டெய்லி ஹெவன்லி மன்னாலிருந்து ஜூலை இரண்டாம் தேதிக்கான ஒரு பகுதியை கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். இது பார்க்க சின்னதா இருந்தாலும் இதுல நிறைய விஷயம் இருக்கு. முக்கியமா ஒன்னு கொரிந்தியர் நாலு பன்னெண்டு, நிந்திக்கப்படும் போது நாங்கள் ஆசிர்வதிக்கிறோம், துன்புறுத்தப்படும் போது நாங்கள் அதை சகிக்கிறோம். சரி, இந்த ஆழமான பார்வையோட நோக்கம் என்னன்னா, அவமதிப்பு, துன்புறுத்தல் இதையெல்லாம் எப்படி எதிர்கொள்றதுன்னு இந்த மூலம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கறது தான். இது வெறும் பொறுத்துக்கிறது பத்தினதா இல்ல அதுக்கு மேலையுமா? வாங்க பார்க்கலாம்.
முதல்ல கவனிக்க வேண்டியது, இந்த மூலம் வந்து இந்த வசனத்தை உடனடியா பூரண சுயாதீன பிரமாணம் அப்படி இல்லனா கிறிஸ்துவின் பிரமாணம் அப்படின்னு ஒன்னோட இணைக்குது. இது என்னது, கொஞ்சம் விளக்க முடியுமா? வெறும் வெளிப்படையான செயல் மாதிரி தெரியலையே. ஆமா, நீங்க சொல்றது சரிதான். இந்த மூலம் சொல்ற அந்த பிரமாணம் இருக்கு இல்லையா, அது வந்து ஆம், வெறும் செய்ய வேண்டியது செய்யக்கூடாததுன்னு ஒரு லிஸ்ட் இல்ல. அதுக்கு பதிலா இது வந்து ஒருத்தரோட இருதயத்தோட ஆழமான எண்ணங்கள், நோக்கங்கள் இது எல்லாம் ஊடுருவி பார்க்கிற ஒரு கொள்கைன்னு சொல்லுது. அதாவது நீங்க வெளியில என்ன செய்றீங்கங்கறத விட உங்க மனசுக்குள்ள என்ன இருக்குங்கிறது தான் முக்கியம். அப்புறம் இங்க ஒரு சுவாரஸ்யமான வேறுபாட்டையும் இந்த மூலம் காட்டுது பாருங்க. எல்லா பாவத்தையும் வெறுக்கணும், ஆனா எந்த பாவியையும் வெறுக்க கூடாதுன்னு சொல்லுது.
ஓ, அப்படியா?
ஆமா, இது ஏன் முக்கியம்னா, தேவ அன்பு உங்க இருதயத்துல முழுமையா இருக்கணும்னா இந்த வேறுபாட்டை புரிஞ்சுக்கிட்டு செயல்படணும்னு சொல்றாங்க. சும்மா பல்ல கடிச்சுக்கிட்டு கஷ்டத்தை தாங்கிக்கிறது மட்டும் பத்தாது.
அப்போ இது வெறும் வெளியில காட்டிக்கிற கட்டுப்பாடு இல்ல, ஒரு முழுமையான உள் மாற்றம் தேவைன்னு இந்த மூலம் சொல்ல வருதா? ஏன்னா நிந்திக்கும் போது ஆசிர்வதிக்கிறதுங்கிறது சொல்லப்போனா ரொம்ப கஷ்டமான கட்டளை. அந்த உள் மாற்றத்தை எப்படி அடையறதுன்னு இதுல ஏதாவது குறிப்பு இருக்கா?
ஆமா ஆமா, அந்த உள் மாற்றம் தான் இங்க மையப்புள்ளி. உங்களை யாராவது திட்டும்போது இல்ல அவதூறு பேசும்போது இயல்பா ஒரு கசப்புணர்வு வரும் இல்லையா?
ம், வரும்.
அந்த உணர்வை எதிர்த்து போராடணும்னு இந்த மூலம் ரொம்ப அழுத்தமா சொல்லுது. இது வந்து சும்மா இருக்கிறது இல்ல, இது ஒரு தீவிரமான உள்யுத்தம் மாதிரி. எந்த அளவுக்கு போராடணும்னா, உங்க முழு மனசு, உங்க உணர்வுகள் எல்லாமே இயேசுவோட போதனைகளோட, அதாவது உங்க சத்துருக்களை சிநேகியுங்க, உங்களை துன்பப்படுத்துறவங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க, ஆசீர்வதிங்க, சபிக்காதீங்க, இதுக்கு முழுமையா ஒத்து போற வரைக்கும் போராடணும்னு சொல்லுது.
ஓஹோ,
அது ரொம்ப ஆழமான கருத்து. அப்போ ஒன் கொரிந்தியர் ஃபோர் டுவெல்ல பவுல் சொல்றது, நிந்திக்கும் போது ஆசீர்வதிக்கிறது, துன்புறுத்தும் போது சகிக்கிறது, இதெல்லாம் வந்து சும்மா பொறுத்துக்கிறது இல்ல. இது வந்து உள்ளுக்குள்ள நடக்கிற ஒரு பெரிய போராட்டத்தோட வெளிப்பாடு. அதாவது கசப்பை எதிர்த்து போராடி நம்ம எதிரிங்களையும் நேசிக்க முயற்சி பண்றதோட விளைவுன்னு இந்த மூலம் சொல்லுது. அப்படிதானே?
மிக சரியா சொன்னீங்க. இதை இன்னும் பெரிய படத்துல பார்த்தா இந்த மூலம் என்ன சொல்ல வருதுன்னா, அந்த வெளிப்புற செயல்கள், அதாவது ஆசீர்வதிக்கிறது, சகிக்கிறது நடக்கணும்னா முதல்ல உள்ளுக்குள்ள ஒரு தீவிரமான வேலை நடக்கணும். கசப்பை எதிர்த்து போராடுறது, அன்பை காட்ட முயற்சி பண்றது, இந்த உள் முயற்சி தான் அந்த பூரண சுயாதீன பிரமாணம் சொல்ற மாதிரி இருதயத்தோட நோக்கங்களை ஆராய்ஞ்சு பாக்கறதுக்கும் தேவ அன்பு முழுமை ஆக்குறதுக்கும் வழின்னு இந்த மூலம் நினைக்குது. இது ஒரு மாதிரி சுழற்சி மாதிரி. உள்மாற்றம் செயலை தூண்டுது, அந்த செயல் மறுபடியும் உள்நிலைய பலப்படுத்துது.
அப்போ சுருக்கமா சொல்லணும்னா இந்த மூலத்தோட முக்கிய செய்தி இதான். ஒன் கொரிந்தியர் நாலு பன்னெண்டுங்கிறது துன்பத்தை அமைதியா ஏத்துக்கிறது பத்தி மட்டும் இல்ல. இது வந்து நம்ம மனசுல வர கசப்புணர்வுக்கு எதிரா நாம தொடர்ந்து செய்ய வேண்டிய ஒரு தீவிரமான உள் போராட்டத்தை பத்தினது. உங்களை துன்பப்படுத்துறவங்களையும் நேசிக்கணுங்கிற கட்டளையில ஆழமா வேரூன்றிய ஒரு செயல் இது. இது சுலபம் இல்லைன்னும் இது மறைமுகமா சொல்லுது. அதனால தான் இத ஒரு போராட்டம், வெற்றி பெறணும் அப்படின்லாம் சொல்லுது. சரிதானே?
உண்மைதான். இப்போ நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாக்கறதுக்கு ஒரு கடைசி எண்ணம். இருதயத்தோட நோக்கத்தை ஆராயிற அந்த பிரமாணம் பத்தி இந்த மூலம் சொல்லுது இல்லையா, அது மனசுல வச்சுக்கோங்க. நீங்க உள்ளுக்குள்ள ரொம்ப காயப்பட்ட மாதிரி இல்ல நிந்திக்கப்பட்ட மாதிரி உணர்ந்தாலும் கூட, தொடர்ந்து விடாப்புடியா உங்களை திட்டுறவங்கள ஆசீர்வதிக்கிற அந்த வெளிப்புற செயலை மட்டும் செஞ்சுக்கிட்டே இருந்தா, இந்த மூலம் சொல்ற கொள்கைகளின்படி அந்த செயற்பாடு காலப்போக்குல உங்களுடைய சொந்த உள்நிலைய, உங்க மனப்பான்மைய, உங்க உணர்வுகள் இதையெல்லாம் உண்மையாவே எப்படி மாத்த வாய்ப்பு இருக்கு? அதாவது வெளிப்புற செயல்பாடு உள் மாற்றத்தை கொண்டு வருமா, இல்ல உள் மாற்றம் இருந்தா மட்டும்தான் வெளிப்புற செயல்பாடு சாத்தியமா? இது நீங்க யோசிச்சு பார்க்க வேண்டிய ஒரு விஷயம்.